தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சரி ரம்யா, நான் போயிட்டு வரேனே.
சரிங்க.
சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ சரிங்க. யாருங்க ஃபோன் பண்றோம்? அதுவும் இவ்வளோ காலையில?
வினோத் தான், நான் பேசிட்டே போறேன்.
சரிங்க.
ஐயோ, சீக்கிரமா கால் அட்டன் பண்ணுங்கண்ணே. என்ன தலை போற காரியம்? ஒயாம போன் அடிச்சிட்டு இருக்கான். என்னடா ஒயாம போன் அடிச்சிட்டே இருக்க? அப்படி என்ன தலை போற காரியம்? ஆமாண்ணே, தலை போற காரியம் தான். ஏன்டா அழுற? ஏன் என்னாச்சு? திவ்யாவை காங்கலன்னு. என்னடா சொல்ற? ஆமாண்ணே. நீ எங்க இருந்துட்டா பேசுற? காலேஜ் முன்னாடி நின்னு தானே பேசுறேன். அப்போ காலேஜுக்கு நீ கூட்டிட்டு போலியா? இல்லண்ணே, நான் கூட்டிட்டு போகல. என்னடா சொல்ற? அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? ஆமாண்ணே. என்னடா பிரச்சனை? திவ்யாவை அடிச்சிட்டேனே. என்னது அடிச்சிட்டியா? எதுக்குடா அடிச்ச? நீங்க சீக்கிரமா வாங்கண்ணே, நேர்ல உங்ககிட்ட விவரமா சொல்றேன். வரேன். என்ன பண்ணுவேன் நான் இப்போ? நான் திவ்யாவை எங்கன்னு போய் தேடுவேன்? என்ன பண்ணி தொலைச்சானோ தெரியலையே.
பத்மா, பத்மா வந்துட்டேக்கா. கிளம்புமா அப்போ? சரிக்கா. பிள்ளைகளை ஸ்கூல்ல விட்டாச்சா? ஆமாக்கா. சரி போவோம் வா.
என்னடா பண்ண? அடிங்க என்ன, எவ்வளவு வேணாலும் அடிங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நீ என்ன பண்ண? திவ்யாவை கை நீட்டி அடிச்சிட்டேனே. எதுக்குடா அடிச்ச? அது வந்துனே.
இதெல்லாம் கேட்டுட்டு நான் உயிரோட நிக்கிறேன். அவங்க என்னை பத்தி இப்படி பேசுனது நான் செத்து இருந்திருக்கணும்.
எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டல, அப்போ அத போய் செய். இதெல்லாம் தானே நான் சொன்னேன். எப்படி வினோத், உன்னால எப்படி இதெல்லாம் பேச முடிஞ்சது? ஒரு பொண்ணு போய் இவ்வளவு கொச்சையா எப்படிடா நீ பேசுன? அது பேசும்போது உனக்கு நாக்கு கூசலையா? அதுவும் யாரோட பேசியிருக்க? நீ தானடா அவளை எப்பவும் உன்னோட தேவதைன்னு சொல்லுவ. ஆனா நேத்து பேசும்போது உனக்கு அவ தேவதையா தெரியலையா? வேற மாதிரி இடம் தெரிஞ்சா? வினோத், அவ நம்ம வீட்டு மகாலட்சுமிடா. அவளை எப்படிடா அப்படி பேசுறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? நான் இதை எதிர்பார்க்கல வினோத். அதுவும் உன்கிட்ட இருந்து சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கல வினோத். கோவத்துல வார்த்தை வரும் தான், அதுவும் கோவத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தை யாருமே கேட்க மாட்டாங்கடா. ஆனா நீ கேட்டிருக்க. உன்னை எனக்கு தம்பின்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு வினோத். உன் மேல நான் கை வச்சிட்டேன்னு நினைச்சு எனக்கு அருவருப்பா இருக்குடா. அந்த பொண்ணு என்னடா தப்பு செஞ்சா? அவ பொண்ணு மனசுல நினைச்சதை தவிர அவ வேற எந்த தப்பு செய்யல வினோத். உன்னை அவ உயிரை நினைச்ச வினோத், அவளை எப்படிடா இப்படி எல்லாம் பேசுனேன்?
அவ கார்த்திகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கிறது உனக்கு கோவம். ஆனா அந்த உண்மையை கூட உன்னால சொல்ல முடியலையேடா. அட்லீஸ்ட் உன் சார்பா அவளாவது சொன்னாலே நினைக்காம அவளை எப்படிடா கை நீட்டி அடிச்சு? உன்ன மாதிரி ஒரு அரக்கனை நான் பார்த்தது இல்லை வினோத். நான் உன் கூட பிறந்ததை நினைச்சு எனக்கு அசிங்கமா இருக்கு வினோத். நான் உன்னை எவ்வளவு பெருமையா நினைச்சேன் தெரியுமா வினோத்? என் தம்பி அறிவாளி, கட்டிக்க போறவளுக்காக இப்பவே அம்மா கிட்ட சண்டை போடுறான். அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு நான் நினைச்சேன். ஆனா நீ நம்ம அம்மாவை விட மோசமா வந்து நிக்கிறிய வினோத். அம்மா கூட இப்படி பேசுனது இல்லையாடா. அவங்கள விட நீ ரொம்ப அசிங்கமா பேசிருக்க வினோத். திவ்யா அழும்போது கூட உன் மனசு இறங்கலையா வினோத்? அவ அழுதா கூட நீ தாங்கிக்க மாட்டியா வினோத்? ஆனா நேத்து அவ அழுதுருக்கா, உன் மனசு இறங்கலையாடா? அந்த அளவுக்கு கல்ல போச்சா உன் மனசு? நீ எப்படிலாம் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணடா? நான் உங்க அப்பா மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னேன். அவங்க அப்பா இப்படிதான் பார்த்துப்பாங்களாடா? கோபத்துல சராமதியா வார்த்தை விட்டுருக்க. உனக்கு ஆசை ஆசையா சம்மதம் சொல்ல வந்த பொண்ணு அசால்ட்டா நீ படுத்து தூங்கிட்டு வேணும்னு லேட்டா எந்திரிச்சு நீ சொன்ன டயத்துக்கு நான் வந்துடணுமோ? நான் என்ன நாயான்னு கேட்டிருக்கேன்? நீ நாய் தானடா நாயே. சும்மா இருந்த பொண்ணு விரட்டி விரட்டி லவ் பண்ணி அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டிய வினோத். என்னடா செய்ய போறோம்? உன்னை அவ மனசுல நினைச்சதை தவிர அவ வேற எந்த தப்பு பண்ணல வினோத். அவளாட உன்கிட்ட சொன்னா என்னை பாதுகாத்துக்கோங்கன்னு, அவளாட உன் பைக்ல ஏறுதேன்னு சொன்னா நீ தானடா தூக்கி வச்சுட்டு சுத்துன. காத்து கூட போக முடியாம கெட்டி பிடிச்சேன்னு சொல்ற. நீ சொல்லாம எடாவ செஞ்சிருப்பா. ஒரு பொண்ணு தன்னால செய்ய மாட்டாடா இதெல்லாம். ஆனா நீ சொன்னதை அப்படியே அவ சொன்ன மாதிரி சொல்லியிருக்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு வினோத் உன்னை நினைச்சா. சின்ன சின்ன விஷயத்தையும் சொல்லியிருக்க. அப்போ நீ இத்தனை நாள் நடிச்சிருக்க. ரொம்ப அசிங்கமா இருக்குடா. நீ பேசுற பேச்ச கேட்டு எனக்கே கண்ணீர் வருதுன்னா அவ ஒரு பொண்ணுடா. பொண்ணுங்க மனசு ரொம்ப சாஃப்டா இருக்கும்டா. அது உனக்கு தெரியும்னு நினைச்சேன். அது உனக்கு தெரியாம போச்சடா. நீ பொண்ணுங்களை ரொம்ப மதிப்பேன்னு நினைச்சேன். ஆனா அவளை இவ்வளவு மோசமா நீ ட்ரீட் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல வினோத். அவ உன்னை கட்டிக்க போறவாடா. இனிமே அதுக்கு வாய்ப்பு இல்லாம பண்ணிட்ட. நிச்சயதார்த்தம் ஆனதுனாலதான் அவ அந்த உண்மையில உன்கிட்ட சொன்னா நீ சொல்ற. இல்லடா, அவ மனசு கேட்காம சொல்லியிருக்கா. அவளாலதான் கார்த்திக் இப்படி ஆகி போச்சுன்னு குற்ற உணர்ச்சியில சொல்லியிருக்கா. அவ மறைக்கணும்னு நினைச்சிருந்தா நேத்து கூட அவ சொல்லாம மறைச்சிருந்திருப்பாடா. ஆனா அவ இவ்வளவு நாள் மறைச்சதுக்கு காரணம் நீ சொன்ன தாங்க மாட்ட, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்கிட்ட எடுத்து சொன்ன புரிஞ்சுப்பேன்னு நினைச்சிருப்பா. ஆனா நீ அவ இதை சொல்லாம விட்டதுக்கு அவளுக்கு நீ பெரிய தண்டனை கொடுத்துட்ட. நிச்சயதார்த்தம் ஆனதுனால நீ அவ பின்னாடி கண்டிப்பா போவேன்னு அவ நினைச்சதை இப்படி சொல்லியிருக்கான்னு நீ சொன்ன. ஆனா ஒரு விஷயம் கேட்டுக்கோ, உனக்கும் அவளுக்கும் கல்யாணமே ஆயிருந்தாலும் நீ சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு அவ உயிரோட இருந்திருக்க மாட்டாடா. எனக்கு இப்பவும் அதுதான்டா தோணுது. வாய்ப்பு இல்லடா, என் உசுர் என்னை விட்டு போயிருக்காதுன்னு. நேத்து நீ பேசும்போது அவ உன் உசுரா தெரியலையே வினோத். எப்படிடா இப்படி எல்லாம் பேசுன? உனக்கு உயிர் காதலி வேணுமா இல்ல உயிர் தோழன் வேணுமா அப்படின்னு கேட்டா உன் உயிர் தோழனை தானடா நீ சூஸ் பண்ணிருக்க. இப்படி உன் உயிர் காதலியை விட்டுட்டியடா. அவன் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு நினைச்சேனே. அதுக்கு அவ என்னடா செய்வா? அவ ஃபோன் பண்ணி அவன் கிட்ட சொல்லிட்டாளேன்னு தானே. என்கிட்ட சொல்லாம எதுக்கு அவன் கிட்ட சொன்னேன்னு கோவத்துல நான் அப்படி பேசிட்டேன். உன்னால சொல்ல முடியலன்னு தானடா அவ சொன்னான். உனக்கு தெரிஞ்சிருந்தும் அவனுக்கு விட்டு கொடுக்கணும்னு தானே நினைச்ச. அதனால தான்டா எங்க நீ அவளை விட்டு கொடுத்துருவியோன்னு நினைச்சு அவ சொல்லியிருக்கா. அவ உன்னோட காதலியா நினைச்சு பேசலடா. அவ ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன மாதிரி பேசியிருக்கா. அவ உன் பொண்டாட்டியா நினைச்சுதான்டா அப்படி சொல்லியிருக்கா. ஆனா நீ அவளுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நினைச்சு ஒன்னு விரும்பின பொண்ணை இன்னொருத்தனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சியடா. நீ சொன்ன உடனே அவ தான் அவனை கட்டிடுவாளா? இல்ல இல்லன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திக் தான் அவளை கட்டுவானு எப்படிடா நீ நினைச்ச? கொஞ்ச நாள் தானே பேசணும், 2 நாள் போன் பேசலன்னா என்ன செத்தா போயிருவேன்னு கேட்டிருக்க. அதனால உன்னை மறந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்க. எப்படிடா ஒரு நிமிஷம்னாலும் அவ உன்னை மனசுல நினைச்சிட்டாலடா, அவ எப்படிடா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பா? ஆனா நீ எல்லாத்தையும் மறந்துருக்க. அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா, அவளுக்கு நீ சரியானவ இல்ல. அவ நல்ல முறையில இருந்தாலும் நான் இப்போ உனக்கு அண்ணனை பேசல, திவ்யாவோட அக்கா புருஷனை பேசுறேன். ஒரு காலமும் உனக்கு அவளை கட்டித்தர நான் சம்மதிக்கவே மாட்டேன். அவ அப்படியே இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நீ அவளுக்கு புருஷன் ஆகுறத நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன். நான் தடை பண்ணுவேன். வேற யார் பண்றாங்களோ இல்லையோ, நான் சம்மதிக்க மாட்டேன். என்னன்னு நீங்கள் எப்படி பேசுறீங்க? நான் எதுவும் தெரிஞ்சு பண்ணலன்னு, எது ஒண்ணு தெரிஞ்சு பேசலன்னு. என்னடா தெரிஞ்சு பேசல? மனசுல இருக்கிறது தாண்டா வார்த்தையா வெளியே வரும். உன் மனசுல நீ இவ்வளத்தையும் அடக்கி வச்சிருந்திருக்க. நீ என்ன சின்ன பிள்ளையாடா? உனக்கு எதுவுமே தெரியாம நீ பேசிட்டேன்னு சொல்றதுக்கு? அவளை பத்தின உனக்கு சின்ன சின்ன விஷயம் கூட தெரியும். நல்லா புரிஞ்சவன் தானடா நீ. நீ எப்படிடா இப்படி பேசுன? ஆஸ்திரேலியா போனது உன்னோட கனவா இருக்கட்டும். உன் கனவு உனக்கு முக்கியம்னா அவட்ட ஏன்டா கேட்ட? அவளை உன்னை இருக்க சொன்னா? அவ உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ போகணும்னு தானே சொன்னா. நீ அவளுக்காக போகாம இருந்துட்டு அவ மேல பழிய தூக்கி போட்டிருக்க. நீ சொன்னதுனால நான் என் கனவை அழிச்சிட்டு இருக்கேன்னு. நீ உண்மையிலேயே அவளைதான் காதலிச்சியா? இல்ல உன் லைஃப்ல வேற யாராவது இருக்காங்களா? ஸ்டேட்டஸ் உள்ள பொண்ணு ஏதாவது இருக்கோ? அதனாலதான் நீ இப்படி பேசியிருக்க. நீ ரோட்ல வச்சு முத்தம் கொடுத்தா அதுக்கு பேர் காதல். நீ கேட்டு உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவன் முத்து கொடுத்துட்டு போனா அதுக்கு நீ அவளுக்கு கொடுத்த பேர் விபச்சாரியாடா? உன் வாயில இருந்து எப்படிடா அந்த வார்த்தைகள்லாம் வெளியே வந்துச்சு? நீ படிச்ச மாதிரியே பேசியிருக்க. ரொம்ப மோசம்டா நீ. உன்னை நான் என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன் வினோத். நீ பேசுற பேச்சுக்கு உனக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும். அண்ணன் இப்படி சொல்றேன்னு நினைக்காத. அவ பாவம்டா. நீ மட்டும் அவளோட லைஃப்குள்ள போகாம இருந்திருந்தா அவ நல்லா படிச்சிருந்திருப்பா. அவ அப்பா பார்த்த மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்திருப்பா. அவளும் சந்தோஷமா இருந்திருப்பா. உன் மேல அவ எவ்வளவு ஆசை வச்சிருந்தா. பஸ் ஸ்டாப்னு கூட பார்க்காம நீ சாப்பிடாம வரங்கிறதுக்காக யாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு பேசுவாங்களேன்னு நினைக்காம அந்த இடத்துல வச்சு உனக்கு ஊட்டி விட்டாலடா. யார் பார்த்தா என்ன, நான் உங்களை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு தானடா நினைச்சா. ஆனா அவளுக்கு நீ என்ன பேர் கொடுத்துருக்க பத்தியா வினோத்? நான் ஒண்ணு சொல்றேன்டா, நீ இப்படி பேசுனதை அவ மனசுல வச்சுக்கிட்டு அவ சத்தியமா இனிமே எந்த ஒரு ஆம்பளையும் நல்லவங்கன்னே நினைக்க மாட்டா. அப்படிப்பட்ட வேதனையை நீ அவளுக்கு கொடுத்துருக்க. உனக்கு ஸ்டேட்டஸ் தான் முக்கியம். உன்னை உயிருக்கு உயிரை நேசிச்சு அந்த பொண்ணோட ஆசையை நீ குழி தோண்டி புதைச்சிட்ட. எங்களோட ஆசையை நீ குழி தோண்டி புதைச்சிட்ட. உனக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அது அந்த ஸ்டேட்டஸ்ங்கிற வெறி பைத்தியம். அவங்க ஆசையை அதை நீ நிறைவேத்து. அவங்க தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க ஸ்டேட்டஸ் உள்ள பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. உனக்கும் அதுதான் தேவையா இருந்திருக்கு. அதனால நீ அம்மா பார்த்த பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணிக்க, அதுதான் உனக்கு சரியா வரும். அவங்க தான் நீ சொன்ன வார்த்தைக்கு பொருத்தமா இருப்பாங்க. யார் யார் வாழ்க்கையில முதல்ல வந்தா? நீயே சொல்லு வினோத். அவளாடா உன் பின்னாடி வந்தா? சொல்லு வினோத், அவள் உன் பின்னாடி வந்தா? நீ தானடா நாய் மாதிரி அவ பின்னாடி போன. அவளை பார்க்க முடியாம பைத்தியம் மாதிரி கிடந்தியாடா. நீ பார்க்கணுங்கிறதுக்காக நாங்க என்னெல்லாம் பிளான் போட்டு கொடுத்தோம் உனக்கு. அவ காணாம போனதுக்கு நாங்களும் காரணம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு வினோத். பணத்துக்காக வாடா அவ உன் பின்னாடி வந்தா? நீ அவ கண்ணு முன்னாடி போலீஸ்ல அடி வாங்கினங்கிறதுக்காக வந்தாடா? பரிதாபத்துல வந்தா. அந்த பரிதாபம் கொஞ்ச நாளையில காதல மாறிச்சு. உனக்கு தெரியும் தானே வினோத்? அவ பரிதாபம் பார்க்காம அந்த இடத்துல உன்னை நாயை நினைச்சிட்டு தட்டி விட்டுட்டு போயிருந்திருக்கணும்.
ஆனா அவ தப்பு பண்ணிட்டா. நீ பொய்யால பண்றேன்னு தெரியாம அவளே அவளை அறியாம உன்கிட்ட அவ மனசை கொடுத்துட்டா. தப்பு செஞ்சுட்டாடா, ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டா. இதெல்லாம் தாண்டி உன்னை வந்து சேரணுங்கிறதுக்காக அவ போராடின பத்திய ஒரு போராட்டம், அதை வேற எந்த பொண்ணு போராட மாட்டாடா. ஆனா அவ செஞ்சா. யாருக்காக? உனக்காக, இந்த நாய்க்காக. நீ எப்படியாப்பட்டவன்னு எங்களுக்கு தெரியாம நாங்களே அந்த பொண்ணுகிட்ட உன்னை பத்தி ரெக்கமெண்ட் பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம். நீ இவ்வளவு மோசமானவனா இருப்பேன்னு நாங்க எதிர்பார்க்கல வினோத். பொண்ணு போய் ஒரு நல்ல பொண்ணுகிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி அவ வாழ்க்கையை கெடுத்துட்டோமே நாங்க. அந்த பொண்ணு சாக்கடை கூட சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிட்டோமே நாங்க. யாரை பார்த்துட்டா குப்பைன்னு சொல்லியிருக்க? நம்மெல்லாம் உங்க பக்கத்துல ஒண்ணுமே இல்லடா. எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசியிருக்க? அன்னைக்கு மாமா சொன்னாங்க தானே அவ பேர்ல எவ்வளவு சொத்து இருக்குன்னு. நீ சொத்துக்காக அலைஞ்சவல்ல நான் நினைச்சேன். ஆனா நீயும் அம்மா மாதிரி ஸ்டேட்டஸ் பண்ண கொஞ்சம் கூட நினைக்கல வினோத். திவ்யா எங்களுக்கு மகாலட்சுமியா தெரிஞ்சா, உனக்கு அவ சாமியா தெரியலையா வினோத்? நம்மளை பெத்தவங்க கூட நம்ம கிட்ட அன்பா பேசி சாப்பாடு ஊட்டினது இல்ல. ஆனா உனக்கு உனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியடா. திவ்யா உன் சாமி இல்லையா? உனக்கு அவ இன்னொரு அம்மா இல்லையா? எப்படிடா இது எல்லாத்தையும் மறந்த? அந்த அளவுக்கு உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கண்ணை மறைச்சிருச்சாடா. அவ நம்ம வீட்டு மகாலட்சுமி நம்ம அடிக்கடி எதுக்கு சொல்றோம்னு நினைச்சேன். அவளை தெரிஞ்சோ தெரியாமலோ முதல் முறையா பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்தத்துல ரம்யா பார்க்கும்போது அவளை மகாலட்சுமின்னு தான் சொன்னான். அவ தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாம சொன்னாலும், ஆனா அவ உண்மையிலே நம்ம வீட்டு மகாலட்சுமி தான். அவ வந்ததுக்கு அப்புறம் தான்டா ரம்யா பிரெக்னென்ட் ஆனா. அன்னைக்கு அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது நீ இல்லாத இடத்த அவ நிரப்புனான்னு நாங்க நினைச்சோம். அதை நினைச்சு நாங்க பெருமைப்பட்டோம். அம்மாவோட உயிரையும் காப்பாத்தி கொடுத்தா. அவ செஞ்ச உதவி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு போனவாடா அவ. ஆனா நீ அவளுக்காக என்னென்ன செஞ்சியோ அதை எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டால நீ. ஏண்டா அன்னைக்கு அந்த பொண்ணு ஆபத்துல இருந்து காப்பாத்தணுமே, அதையும் சொல்லி காட்டுவேன். அந்த ஆபத்து யாராலடா வந்துச்சு? அந்த ஆபத்துக்கு ஆரம்ப புள்ளி யாருடா? நீ தாண்டா நாயே. உனக்காக ரோட்ல ஒருத்தன் அடிச்சுன்னு சொல்லியிருக்கியே, அவ திருப்பி கேட்டா உன்கிட்ட பதில் கூட இல்லையேடா. நல்ல வேளை அவ கேட்கல, நல்லா புரிஞ்சவ கேட்கவும் மாட்டா. ஆனா உனக்கு அவ காதல் புரியல வினோத். எப்படிடா இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு அசால்ட்டா வீட்டுல வந்து படுத்த? உனக்கு எப்படிடா தூக்கம் வந்துச்சு? எப்பவும் ஏதாவது நடந்துட்டா மொட்டை மாடியில வந்து நிப்பியே. நீ இவ்வளவு பேசியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? மனசு வலிக்கலையா வினோத்? அட்லீஸ்ட் எங்க கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல, இப்படி இப்படி பிரச்சனை ஆயிப்போச்சுன்னு. சத்தம் கிட்டாம வந்து படுத்திருக்க. நீ ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்க போய் அவகிட்ட பேசியிருந்திருப்போமாடா. ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறா பண்ணிக்கல, அட்லீஸ்ட் அவ வீட்லயாவது இருந்திருப்பாளே. இல்லனா அவங்க அப்பா மட்டும் சொல்லி அவளை எங்கேயும் போடாம தடுத்திருப்போமே நாங்க. எதுவும் சொல்லாம இன்னைக்கு அவ வருவான்னு எந்த நம்பிக்கையில போய் நீ அங்க நின்னு? உன்கிட்ட அவ போன் பண்ணி சொன்னாலா நான் வருவேன் நீங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நில்லுங்கன்னு? இப்படி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் எப்படியாப்பட்ட பொண்ணு வரமாட்டாடா. சரிடா, நீ கோபத்துல எல்லாத்தையுமே பேசிட்ட, அவ பேசும்போதாவது நீ உணர்ந்திருக்கணும்டா. அதுதான் இல்ல, வீட்டுல வந்தாவது நீ உணர்ந்திருக்கணுமா வேண்டாமா? அது எப்படி வினோத் ஒரு பொண்ணு வார்த்தையால கொன்னுட்டு வீட்டுல வந்து நிம்மதியா படுத்து தூங்கியிருக்க? எனக்கு என் தம்பியா தெரியலடா, நீ எனக்கு ஒரு அரக்கனா தான் தெரியற.
பாவண்டா அந்த பொண்ணு எங்க இருக்காலோ தெரியல. இவ்வளவு பேச்சு கேட்டதுக்கு அப்புறமா அவ இருப்பாளான்னு தெரியல. அப்படி சொல்லாதீங்கன்னு பிறகு எப்படிடா பேச சொல்ற? நம்ம அவங்க கிட்ட என்னடா பதில் சொல்ல போறோம்? உன்னைய நம்பி தானடா அவங்க பொண்ணு அனுப்புனாங்க. ஆனா நீ இப்படி வந்து தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியடா. அவங்க வந்து கேட்டா நம்ம என்னடா பதில் சொல்லுவோம்? நீ படிச்சவன் தானே வினோத், இவ்வளவு தாரம் லோக்கலா பேசியிருக்க. உன் வளர்ப்பு சரியில்லை வினோத். அப்பா உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. ஆனா அதுக்கு தகுதியானவன் நீ இல்ல வினோத், நீ கிடையவே கிடையாது. இதெல்லாம் கேட்டா அப்பா தாங்க மாட்டாங்கடா. நீ இப்படி எல்லாம் பேசியிருக்கேன்னு தெரிஞ்சா ரம்யா காலத்துக்கு உன் முகத்துல முழிக்க கூட மாட்டாடா. நீ அப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்து நிக்கிற வினோத். உனக்கு வசதி இருந்தும் உனக்கு சாப்பாடு தரதுக்கு ஆள் இல்ல. ஆனா அவ உன் முகத்தை பார்த்தும் உன்னை தொட்டு பார்த்தும் சாப்பிட்டு வந்தியா இல்லையான்னு அவ கேட்டான்னு நீ எத்தனையோ தடவை சொல்லியிருக்க. அப்படி தொட்டதை கூட நீ தப்பா பேசிருக்கிய வினோத். எப்படிடா உன்னால முடிஞ்சது? எப்படி உன்னால முடிஞ்சது? நீ சாப்பிடாம வரேன்னு தானடா அவ உனக்காக அவ வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்தா. அதுல அவங்க வீட்டோட பாசமும் இந்த பொண்ணோட காதலும் கலந்துருக்குன்னு உனக்கு தெரியாம வசியம் கலந்துருக்குன்னு சொல்லியிருக்கேடா. என்னடா மனுஷன் நீ? சாப்பிட்டது கூட யாரும் சொல்லி காட்ட மாட்டாங்கடா. ஆனா நீ சொல்லி காட்டிட்டல. வசதி ஒண்ணு அவ்வளவு பேச வச்சிருக்கு. அவங்க கிட்ட இல்லாத வசதியாடா உன்கிட்ட இருக்கு. அவங்க அவ்வளவு வசதியா இருந்தும் ஒரு நாளும் அதை சொல்லி காமிச்சது இல்ல, அதை வெளிப்படுத்தினதும் இல்ல. எல்லா வசதியும் வச்சுக்கிட்டு அவங்க ஏழ்மையா தானடா இருக்காங்க. நீ வரதட்சணையே வேண்டான்னு சொன்ன, நாங்க அதை பெருமையா நினைச்சோம். ஆனா இப்போதான் தெரியுது நீ பொய்யாதான் இருந்திருக்கேன்னு. எப்படிடா அவங்கள போய் தரக்குறைவா பேச முடிஞ்சது? நம்ம போயிட்டோம்னா இலையும் கொலையும் மன்னிப்பாங்களேடா. உனக்கு தெரியாதாடா, நம்ம வீட்டுக்கு வந்த பச்சை தண்ணி கொடுக்கறது கூட ஆள் இல்ல. நீ அவங்கள போய் என்னெல்லாம் பேசியிருக்க? தான் பொண்ணு ஆசைப்பட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல என் பிள்ளைய உனக்காக வைப்பேன்னு சொன்னாங்களேடா. நீ அதுக்கு கொஞ்சம் கூட தகுதியானவனே இல்லடா. அவங்களாட நம்மள தேடி வந்தாங்க என் பொண்ணு கெட்டிக்கேன்னு. நம்ம தானடா போய் பிச்சை கேட்டோம் உனக்காக. நான் மாத்தினா அப்பா மாத்தி அப்பா போதாதுக்கு நீ அவங்க காலை பிடிச்சி கெஞ்சினியடா. அதை கூட சொல்லி காட்டியிருக்க தானே நீ. அவ வேணும் தானடா அவங்க காலை பிடிச்ச. இப்போ அவங்க காலையை வாரி விட்டதுக்கு சமமா நிக்கிறியடா. இப்போ நம்ம என்னடா பண்ண போறோம்? நைட்டு சொல்லி இருந்துக்கலாம்லடா. உனக்கு தான் அவ வேண்டாதவா, எங்களுக்கு அவ வேணும்டா. அவளை தேவதை தேவதைன்னு சொல்லி பொய்யா நடிச்சிருக்க வினோத். அவ நம்ம வீட்டுக்கு வந்துதான் அடிச்சு சம்மதிக்க வச்சிருக்கான்னு சொன்னேன். அதுக்குதான் சம்மதிச்சியாடா? சொல்லு வினோத். அவ அடிச்சதுனாலதான் சம்மதிச்சியா? அப்ப இத்தனை நாள் நீ அவளை லவ் பண்ணலையா வினோத்? பொய்யாதான் இருந்தியா? இது தெரியாம நாங்களும் நம்பி அவங்களும் நம்பி நீ நல்லவன் நம்பி நாங்க ஏமாந்துட்டோமாடா. உனக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் பண்ணி வச்சிட்டோமாடா. அந்த பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லியிருந்தா அவ புரிஞ்சிருப்பாளேடா. அவளே தன்னால விலகி போயிருந்திருப்பாளே. அப்படி அவளை உன் ஃப்ரெண்டுக்கு விட்டு கொடுக்கணும்னு நீ நினைச்சிருந்தா அவன் பர்த்டே அன்னைக்கு வந்தானே, உன் பைக்ல தானே கூட்டிட்டு போனேன். அப்போ நீ அவன்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம்ல வினோத், நீ பார்க்க போறது என்னோட காதலிய, நான் அனுமதிக்க மாட்டேன், நான் உன்னை பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல வினோத். நீ எங்க வாழ்க்கையை விட்டு விலகி போயிருன்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல வினோத். உன்கிட்ட நிறைய வாய்ப்பு இருந்துச்சு வினோத்.
எல்லாத்தையும் தவற விட்ட. அது அந்த பொண்ணு தைரியமா செஞ்சிருக்கா. அதனால தாண்டா உனக்கு நிச்சயமாச்சு. ஆனா உன் மனசுல ஒரு ஓரமா அந்த எண்ணம் இருந்துட்டு தானே இருந்திருக்கு, உன் காதலி அவனுக்கு விட்டு கொடுக்கணும்னு. ஒருவேளை உனக்கு சொல்ல தைரியம் இல்லைன்னா நீயா செத்து இருந்திருக்கணும் வினோத். தன்னால வேற வழி இல்லாம அவளே கார்த்திகை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பா. நீ அதையும் செய்யல. அவன் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவ வீட்டு வாசல்ல போய் நின்னு பிச்சை கேட்டோமேடா. மறந்துட்டியா வினோத்? பொய்யா இருந்திருக்க. இது எங்க யாருக்குமே தெரியாம போச்சு. உன் கூட இருந்து எனக்கே தெரியல. அந்த பொண்ணுக்கு எப்படிடா தெரிஞ்சிருக்கும்? பாவண்டா அந்த பொண்ணு ஏமாந்துட்டாடா. நீ ஏமாத்திட்டல்ல, நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டல. இது தெரியாம அந்த பொண்ணு உன் கூட க்ளோஸா இருந்துட்டா. நீ கேட்ட போல அவ முத்தம் கொடுத்தாங்கிறதுக்காக அவளுக்கு என்ன பேர் வச்சிருக்கடா நீ? என்ன வினோத் இதெல்லாம்? நீ முத்தம் தெரியாம கொடுத்துட்டேங்கிறதுக்காக உன்னை அரைஞ்சவடா அவ. அவளை ஏடா அப்படி பேசுன? எப்படி வினோத் உன்னால பேச முடிஞ்சது? எத்தனை நாள்ல உன் கூட சேர்ந்து இருந்தாவா? கெட்டி பிடிச்சிட்டு அலைஞ்சதை உனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்திருக்க. இதெல்லாம் சொல்லும் போது உனக்கு நாக்கு கூசலையாடா? அவ பொய்ய லவ் பண்றான்னு சொல்லியிருந்திருக்க. அவ உன்னை பொய்யாவோட லவ் பண்ணா, நீ தாண்டா பொய்யா லவ் பண்ணிருக்க. அது அவளுக்கு தெரியாம இருந்திருக்கு. உன்னை போய் அவ நம்பிட்டாளடா. எங்களுக்கே தெரியாம போச்சு. அவ காதல நீ கொச்சப்படுத்திட்ட வினோத். உண்மையை சொல்றேன்டா, இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் அவ உயிரோட இருப்பாளான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு வினோத். அப்படி சொல்லாதீங்கன்னு. நான் அவளை என் பொண்டாட்டிங்கிற உரிமையில தானே பேசினேன். பொண்டாட்டி எப்படி எடை பேசுவாங்க? நீ அவளை விபச்சாரின்னு சொல்லி இருந்திருக்கடா. பொண்டாட்டிய விபச்சாரின்னு தான் சொல்லுவாங்களாடா உன் பாஷையில? என்ன வினோத், உன்கிட்ட பதில் இல்லையா? நீ இந்த வார்த்தை சொன்னதுக்கு அவளை கொன்று இருந்திருக்கலாமேடா. அதை நீ செஞ்சிருந்திருக்கலாம் வினோத். ஒரு நேரம் வலியோட அவ துடி துடிச்சு செத்திருப்பா. ஆனா நீ பேசியிருக்க பத்தி அந்த வார்த்தை எந்த பொண்ணு கேட்டுட்டு உயிரோட இருக்க மாட்டா வினோத். பயமா இருக்கு வினோத். எனக்கு நம்பிக்கை இல்லை வினோத். அவ உயிரோட தானே இருப்பா. எப்படிடா சொல்ற? நீ தான் அவளை பொய்ய காதலிச்சிருக்கிய. உண்மையா சொல்லு வினோத். கடைசியா கேக்குறேன், அவ அடிச்சு கேட்டதுனால தான் நீ சம்மதம் சொன்னியா? உண்மையாவே நீ அந்த பொண்ணை விரும்பலையா? அப்ப இத்தனை நாள் நீ பழகினது எல்லாமே வேஷமா? சொல்லு வினோத். நான் உண்மையா தானே லவ் பண்ணேன். என் உயிர்னு அவ. நீ இனிமே என்ன சொன்னாலும் எனக்கு எதுவுமே உண்மையா தெரிய மாட்டேங்குது வினோத். உன் வார்த்தையாலே அந்த பொண்ணு கொன்றிருக்கியடா. அவ எப்படிடா இங்கிருந்து போனா? அவ ரிக்ஷால போறதை நான் பார்த்துட்டு தானே கிளம்புனேன். அவ எப்படிடா நைட்ல தூங்கிருப்பா? அவ நைட் எப்படிடா கழிஞ்சிருந்திருக்கும்? எப்படா விடியும் தானே நினைச்சிருந்திருப்பா. அதனோட விடிஞ்சது கிளம்பிட்டா. இப்போ எங்க போனானே தெரியல. எங்க போய் தேடுவோம்? நம்ம சாமியை தொலைச்சிட்டு நிக்கிறோம்டா. என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியலன்னு. யார்கிட்ட சொல்லி எப்படி எங்க போய் தேடன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு. அவளுக்கு ஸ்டேட்டஸ் இருந்தும் ஸ்டேட்டஸ் இல்லாம அவ காட்டிக்கிட்டதுனால அவளை நீ குப்பையா பார்த்திருக்க. ஆனா அவ உன்னை கோபுரமா தான் பார்த்திருக்கா. உண்மையிலே அவ தாண்டா கோபுரம். நீ ரொம்ப அசிங்கமானவன்டா, குப்படா நீ. நீ அவளுக்கு முத்தம் கொடுத்தது அவ பாக்கியமா நினைச்சிருக்கா. ஆனா நீ அவளுக்கு முத்தம் கொடுத்தது அசிங்கமா நினைச்சிருக்க. யாருடா அசிங்கம்? நீயே சொல்லு வினோத், யார் அசிங்கம்? நான் தானே அசிங்கம். கோவத்துல இவ்வளவு வார்த்தை விடுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு. என் உயிருக்கு இப்ப என்னாச்சுன்னு எனக்கே தெரியலன்னு. என் காதல நானே குழி தோண்டி புதைச்சிட்டேனே. நான் இனிமே எடுத்து சொன்னாலும் திவ்யா புரிஞ்சிக்க மாட்டாள.
அந்த மாதிரி அவளை அசிங்கமா கேட்டிருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சதுமே நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னு சொன்னா அப்ப கூட நான் புரிஞ்சுக்கலையானே. அவளை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். அம்மாட்ட அன்னைக்கு ஆத்திரப்பட்டு பேசும்போது அவ என்னை ஆத்திரப்படாதீங்கன்னு சொன்னாலே, வார்த்தையை விட்டுட்டு அள்ள முடியாதுன்னு சொன்னாலே என்ன. ஆனா நான் இப்போ அவகிட்டே வார்த்தையை விட்டுட்டு அள்ள முடியாம நிக்கிறேன் என்ன. ஐயோ திவ்யா, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதடி. நீ இல்லைன்னா நான் செத்துருவேண்டி. இந்த பைத்தியக்காரனை மன்னிச்சிருடி. எங்கேயும் போயிடாத திவ்யா, நான் சீக்கிரமா வரேன் உன்னை தேடி. எங்கடி இருக்க? வாங்கம்மா.
ஆமையா வரும்.
உட்காருங்க.
சரியா.
சொல்லுங்கம்மா.
இது என் பொண்ணோட ஜாதகம், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆ குடுமா. நான் இதுக்கு தான் வினோத், நான் ஆரம்பத்திலே உனக்கு வார்னிங் கொடுத்தேன், கார்த்திக் மேட்டர் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கொண்டு வராதேன்னு. ஆனா நீ தான் கேட்கல. எனக்கு தெரியும் திவ்யாவை விட உனக்கு உயிர் கொடுத்தவன் தான் முக்கியம்னு. அவன் வாழ்க்கை தொலைஞ்சு போயிட்டு நீ நினைக்கிற, சரிதான். ஆனா இப்போ உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியேடா. இதுக்கு தான் வினோத் ஆரம்பத்திலே சொன்னேன், நீ கொஞ்சம் கூட அண்ணன் பேச்ச கேட்கலையேடா. சரி, திவ்யாவை தேடுவோம், கிடைப்பா. அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவோம். முதல்ல அவங்க கிட்ட தான் சொல்லணும். அவங்க கேட்ட என்னென்ன பதில் சொல்ல, அடிச்சிட்டேன்னு சொல்லு. மத்தபடி வேற எதுவும் சொல்லாத. நீ சொன்னதை சொல்லிடவே சொல்லிடாத. உண்மை மட்டும் தெரிஞ்சா அவங்க குடும்பமே செத்துருண்டா. அதனால இந்த விஷயம் திவ்யாக்கு, உனக்கு, எனக்கு, நம்ம மூணு பேருக்கு மட்டும் தெரிஞ்சதாவே இருக்கட்டும். வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். எப்படியும் அவங்க அப்பா எதுக்காக அடிச்சிங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு மட்டும் கார்த்திகேயனை பத்தி சொல்லு, வேற எதுவும் சொல்லிடாத வினோத். நான் இந்த நேரத்துலயும் உன்னைய காப்பாத்துறேன்னு நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. ஆனா என்ன பண்ண, நீ என் கூட பிறந்து தொலைஞ்சிட்டியே, அதுக்காக நான் இதெல்லாம் செய்யறேன். பைக்கை ஓரமணி பாட்டு, நான் வண்டி கொண்டு வந்திருக்கேன், அதுல போவோம். அல்லாத வினோத், அவ கிடைப்பா. சரின்னு.
என்ன பத்மா இப்படி சொல்லிட்டாரு ஜோசியக்காரரு? பெரிய கண்டம் இருக்குன்னு வேற சொல்லிட்டாரே. என் பிள்ளைய நினைச்ச எனக்கு கவலையா இருக்கே. உயிர் சேதம் வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரே. நான் இப்ப என்ன பண்ணுவேன் பத்மா? ஏதாவது பரிகாரம் பண்ணலாமான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டாரே. என் பிள்ளைய நினைச்ச எனக்கு பயமா இருக்கே. எனக்கு ரொம்ப நாளாவே மனசு சரியில்லாம இருந்துச்சு. நிதமும் காலேஜுக்கு காலையில போகும்போதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா காலேஜுக்கு போகணுமாமான்னு கேட்பேன். ஆனா இன்னைக்கு நான் கேட்கல. என்ன ராத்திரியே அவ என்கிட்ட சொல்லிட்டா எனக்கு சீக்கிரமா காலேஜுக்கு போகணும்னு. ஆனா இன்னைக்கு நான் கேட்கலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. மருமம் எல்லாத்தையும் பார்த்து பாவக்கா. நீ ஏன் அவளை நினைச்சு கவலைப்படுதே? அவிய தான் பொறுப்பை பார்த்துக்கிடுவாவளே. எனக்கு என்னன்னே சொல்ல தெரியல பத்மா. சரிக்கா, வருத்தப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது இதுக்கு பரிகாரம் இருக்கான்னு பார்ப்போம். அதானே பத்மா நானும் கேட்டேன். பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதான் பத்மா எனக்கு மனசுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. எதையோ அவர் மறைக்கிற மாதிரி இருந்துச்சு. பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்றாருன்னா அப்ப என் பிள்ளை? அதெல்லாம் அவளுக்கு ஒன்றும் ஆகாதுக்கா. அவளை கூட்டிட்டு நாளைக்கு கோயிலுக்கு போவோம்க்கா. மனசுல இருக்க பாரம்லாம் அங்கே போனாதான் குறையும். சரி பத்மா, நாளைக்கு அப்போ காலேஜுக்கு லீவ் போட சொல்லுதேன். நாளைக்கு போவோம். சரி வாக்கா, நம்ம போவோம். சரி பத்மா.
முத முதல்ல போய் சொல்லிட்டு நான் இங்கே தான் வந்தேன், என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு. இன்னைக்கு நான் என் வாழ்க்கையை முடிக்கணும்னு இங்கே வந்து நிற்கிறேன். அதுக்காக தான் உன்னை கடைசியாக பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நான் மனசு கஷ்டப்பட்டா நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன். நீயும் எனக்கு கஷ்டப்படும் போதெல்லாம் சந்தோஷத்தை தந்திருக்க. நான் அன்னைக்கு சம்மதம் சொல்ல வரும்போதே நீ எனக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்க. அதை நான் தான் புரிஞ்சுக்கல. உன் முடிவு தப்பு திவ்யா, நீ தப்பான பாதையில போறேன்னு நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே. இப்படி நம்பிட்டேனே, நான் தப்பானவங்களை காதலிச்சிட்டேனே. என் மனசுல இருக்க அவங்கள கொல்ல முடியாது. நான் செத்து அதோட ஒளிஞ்சு போயிரும். அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். உன் பார்வையில நான் எடுத்திருக்க முடிவு உனக்கு தப்பாக தான் தெரியும். ஆனால் எனக்கு இது சரின்னு தான் தோணுது. என்னால் இப்படி தான் முடிவெடுக்க முடியும். இதுக்கு மேலே இந்த உலகத்தில் என்னால் இருக்க முடியாது. என்ன நீ மன்னிச்சிடு. நான் உன்கிட்டே வந்துருந்தேன். பாவம் என் அப்பா அம்மா அவங்களோட ஆசையை நிறைவேற்றலை. அவங்க என்னை வச்சு என்னெல்லாமோ கற்பனை பண்ணி வச்சிருந்தாங்க. அத்தனையும் நான் இன்னைக்கு ஒரு நாளையில முடிக்க போறேன். காவியா, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க காவியா. அக்கா இல்லாத இடத்த நீ தான் நிரப்பணும். நீயும் இந்த மாதிரி எந்த கஷ்டத்தையும் கொடுத்துறாத காவியா. பாவம் நம்ம அப்பா அம்மா, அவங்க தாங்க மாட்டாங்க. அம்மா அடிக்கடி என்னைய தவறுந்து பெத்த புள்ளன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கொண்டு வந்த தவம் இப்படி ஆயிப்போச்சேம்மா. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், நான் உங்க பேச்சை கேட்காம இருந்துட்டேனே. யாருன்னே தெரியாத ஒரு மூணாவது மனுஷங்க மேல என் பாசம், காதல், அன்பு எல்லாத்தையும் கட்டிட்டேனம்மா. உங்களை விட அவங்க தான் உலகம்னு நான் நினைச்சிட்டேனம்மா. தப்பு பண்ணிட்டேன். எனக்கு இந்த தண்டனை சரியானதுதான். என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. காவியா, என்னை மன்னிச்சிருடி. நான் போறேன், திரும்பி வர முடியாத இடத்துக்கு போறேன். இனிமே நான் உங்களெல்லாம் பார்க்க மாட்டேன். என் அப்பா அம்மாவுக்கும் இனிமே என்னால எந்த ஒரு கஷ்டமும் வராது. இன்னைக்கு ஒரு நாள் அழுகையோட முடிஞ்சு போயிரும். அப்புறம் காலப்போக்கில் எல்லாமே மறந்துடுவாங்க. நான் சாமி கிட்ட போறேன்.
இமையே இமையே விலகும் இமையே.
மாமா, என்ன இன்னைக்கு ரெண்டு மருமகன் வந்திருக்கியே? ஆமா மாமா, திவ்யா வந்தாலோ? என்ன மருமகனை என்கிட்ட போய் கேட்கியே? மருமகன் தானே கொண்டு போய் காலேஜில் விட்டுருப்பாவே. நான் கூட்டிட்டு போல மாமா. நான் வந்தேன், அவளுக்கு ஃபோன் அடிச்சேன். ஆனா ஃபோனை வீட்லயே மறந்து வச்சுட்டு போயிருந்திருக்கா. அப்போ அத்தை தான் எடுத்து பேசினாங்க. அவங்க தான் சொன்னாங்க காலையில சீக்கிரமா கிளம்பிட்டான்னு. ஆமா மருமோனே, சீக்கிரமா தான் போனான். அப்போ கூட நான் கேட்டேன் மருமகன் வந்திருக்காவளை கூப்பிடுறதுக்கு அப்படின்னு. ஆமான்னு சொல்லிட்டு போனான். ஆனா உங்ககிட்ட சொல்லலையா? என்கிட்ட எதுவும் சொல்லல மாமா. நீங்க அந்த நேரத்துல தூங்கிட்டு இருப்பிய, அந்த நேரத்துல டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சிருந்திருப்பாளா இருக்கும். அதுக்கு என்ன இப்போ? திவ்யா காலையில ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் போயிருந்திருக்கா. ஆமா மருமோனே, என்கிட்டயும் சொன்னான். அவ காலேஜுக்கு போயிட்டான்னு சொன்னதும் நான் காலேஜ்ல போய் பார்த்தேன் மாமா. அங்க இருந்தாளா? இல்ல மாமா. போன் அடிச்சு கேட்க வேண்டியதானே? அதானே மாமா, போனை வீட்லயே மறந்து வச்சுட்டு போயிருக்கா. போனை வீட்டுல வச்சுட்டு போனாளா? அவ அப்படி வச்சுட்டு போக மாட்டாளே. இன்னைக்கு அப்படி மறந்து வச்சுட்டு போயிருக்கா மாமா. சரி மருமோனே, அதுக்கு என்ன, காலேஜுக்குள்ள போயிருப்பாளா இருக்கும்? இல்ல மாமா, நான் காலேஜுக்கு போய் பார்க்க போகும்போது அப்போதான் காலேஜ் பிள்ளைலாம் போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பொண்ணுகிட்ட விசாரிச்சேன், திவ்யா கிளாஸ்ல படிக்க பொண்ணுதான். அந்த பொண்ணு அப்போதான் போயிட்டு இருந்தா. அப்போ அவ தான் சொன்னா ஸ்பெஷல் கிளாஸே இல்லையே அப்படின்னு.
என்ன மருமோனே சொல்றீங்க? ஆமா மாமா. அப்புறம் நான் அந்த பொண்ணுகிட்ட என் ஃபோன் நம்பர் கொடுத்து அவ இருக்காளான்னு பார்க்க சொன்னேன். அவ கிளாஸ்லயும் இல்லையா மாமா? என்ன சொல்றீங்க மருமோனே? அப்போ அவ எங்க போயிருப்பா? தெரியல மாமா, அதான் உங்ககிட்ட கேட்க வந்தோம், இங்க வந்திருக்காளான்னு. இங்க அவ வரலையே மருமோனே. கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கத பார்த்தா எனக்கு ஒன்றும் சரியா படல. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா மருமோனே? ஆமா மாமா. என்னாச்சு? அவளை நேத்து அடிச்சிட்டேன் மாமா. என்ன மருமோனே சொல்றீங்க? அடிச்சிட்டீங்களா? ஆமா மாமா. என்ன மன்னிச்சிருங்க மாமா. அவ எதுவும் பேச மாட்டாள மருமோனே, கோவப்படுத்துற மாதிரி. நான் கூட என் பிள்ளை மேல கை வச்சது இல்லையே. இவ்வளவு நாளையில நான் என் பிள்ளைய ஒரு நாள் கூட அடிச்சது இல்ல. நான் அடிக்கிற அளவுக்கு அவ என்னைக்கும் நடந்துகிட்டதும் இல்ல. ஆனா நீங்க அடிச்சிருக்கீங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்கு. சரி மருமோனே, நீங்க அழாதீங்க. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. அவ கோயிலுக்கு தான் போயிருப்பா. மனசு சரியில்லைன்னா என் பிள்ளை எப்பவும் கோயிலுக்கு தான் போவா. அதனால அவ கோயிலுக்கு தான் போயிருப்பா. நீங்க அழாதீங்க மருமோனே, அவ கிடைச்சிருவா. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. சரி மாமா, அப்ப நாங்க கோயில போய் தேடுறோம்.
விழியே விழியே பிரியும் விழியே.
திவ்யா இங்க எப்படி ஏன் அழுதுகிட்டு இருக்கா? வினோத்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். யார் வினோத் ஃபோன் பண்றா? கார்த்திக் தானே ஃபோன் பண்றான். சரிடா, எடுத்து பேசு. சரிண்ணே. Hello Karthik. Hello Vinod, Divya ஏன் கோயில்ல இருந்து அழுதுகிட்டு இருக்கா? என்ன சொல்ற கார்த்திக்? திவ்யா கோயில்லையா இருக்கா? ஆமாடா. சரிடா, நான் இப்பவே வரேன். நீங்க சொன்ன மாதிரி திவ்யா கோயில்ல தான் இருக்காளா மாமா? நான் தான் சொன்னேனே, எனக்கு தான் தெரியுமே. என் பிள்ளைக்கு மனசு சரியில்லைனாலே கோயிலுக்கு தான் போவா. ஆமா மாமா, நாங்க போய் கூட்டிட்டு வரோம். நானும் வரேன் மருமோனே. நாங்க போய் கூட்டிட்டு வரோம் மாமா. இருக்கட்டும் மருமோனே, நானும் வரேன். கடை யார் பாப்பா? அப்பாவை கூப்பிடுறேன், அவங்கள பாத்துக்க சொல்லிட்டு நாமும் போவோம். சரி மாமா, நீங்க வண்டியில இருங்க, நான் இப்போ வரேன். சரி மாமா.